அப்போஸ்தலர் புத்தகத்தில் நாம் படிக்கக்கூடிய பவுலின் கடைசி மிஷனரி பயணம் முடிவுக்கு வருகிறது. பவுலின் கதைகள் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? டமஸ்கஸுக்கு செல்லும் வழியில் இயேசுவை சந்தித்த பிறகு இயேசுவின் கட்டளைப்படி நற்செய்தியை பிரசங்கிக்க பூமியின் முனைகளுக்கு செல்வதாக பவுல் சபதம் செய்தார். அதனால்தான் பவுல் பல மிஷனரி பயணங்களை மேற்கொண்டார். இருப்பினும் எருசலேமில் அவரை வெறுத்த யூதர்களால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். மேலும் பவுல் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக உணர்ந்து ரோமில் உள்ள பேரரசரிடம் தன்னை நியாயந்தீர்க்குமாறு கேட்டார். ரோம் செல்லும் பவுலின் பயணம் எளிதானது அல்ல. கைதியாக பல முறை கப்பல்களை மாற்ற வேண்டியதாயிருந்தது. மட்டுமல்லாமல் குளிர்காலத்திற்கு அருகில் பயணம் செய்யும்போது ஒரு பெரிய புயலால் அவதிப்பட்டார். மேலும் அவர் இறுதியாக வந்த தீவின் ஒரு பாம்பினால் கடிக்கப்பட்டார். இருப்பினும் இந்த சிரமங்களை பவுலை ஊக்கப்படுத்தவில்லை. மாறாக இவை அவருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க பல வாய்ப்புகளை அளித்தன. சிறையில், கப்பலில் மற்றும் தீவில் அவர் செய்ததைப் போலவே, நேரம் சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகமற்றதாக இருந்தாலும் சரி, பவுல் எப்பொழுதும் இயேசுவைப் பற்றி சாட்சி கொடுத்தார். பவுலும் அவருடைய தோழர்களும் மீட்கப்பட்ட தீவில் குளிர்காலம் கழியும் வரை 3 மாதங்கள் காத்திருந்தனர். பின்னர் மீண்டும் கப்பலில் ஏறி ரோம் சென்றார்கள். ரோமில் சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் இருந்தனர். பவுல் யூத தலைவர்களை கூட்டி தான் ஏன் ரோமுக்கு வந்தேன் என்பதை விளக்கினார். நான் ரோமில் விசாரிக்கப்படுகிறேன். ஏனென்றால் நான் எங்கள் மக்களை குற்றம் சாட்டியதால் அல்ல. நான் இஸ்ரவேலின் நம்பிக்கையைப் பற்றி பேசினேன். ஆனால் நான் சொன்னதை மக்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். என் பெயரை தூய்மைப்படுத்துவதற்காக என்னை நியாயந்தீர்க்கும்படி பேரரசரிடம் கேட்டேன். யூதர்கள் பவுலிடம், அப்படியானால் சொல்லுங்கள், நாங்கள் வதந்திகளை கேட்கிறோம். கடவுள் மற்றும் இயேசுவைப் பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார்கள். ரோமில் உள்ள பல யூதர்கள் பவுலின் வீட்டிற்கு சென்று அவரது கதையைக் கேட்க ஒரு நேரத்தை ஒதுக்கினர். நாள் முழுவதும் பவுல் மோசேயின் நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளையும் பயன்படுத்தி கடவுளின் ராஜ்யத்தைப் பற்றியும் இயேசுவைப் பற்றியும் அவர்களிடம் கூறினார். ஆனால் பவுல் சொன்னதை மக்கள் நம்பவில்லை என்று தெரிகிறது. ஏசாயாவின் வார்த்தைகளைப் பற்றி பவுல் நினைத்தார். கேட்டாலும் அவர்களுக்கு புரியவில்லை, பார்த்தாலும் அவர்களுக்கு புரியவில்லை.
அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம் பவுலின் இறுதித் தோற்றத்தை, அவரது பேரரசருக்கு முன்பாக அவர் விசாரணை செய்யப்பட்டதையோ அல்லது அவரது தியாக மரணத்தையோ பதிவு செய்யவில்லை. மாறாக அவர் தனது வீட்டிற்கு வந்தவர்களுக்கு இயேசுவை அமைதியாக பிரசங்கிப்பதை பதிவு செய்கிறது. இது நமது அன்றாட வாழ்க்கையைப் போன்ற ஒரு கதை. ரோமுக்கு வந்த பிறகு பவுல் 2 வருடங்களாக தன்னிடம் வந்த அனைவரையும் வரவேற்றார். அவரது நிலை இன்னும் விசாரணைக்காக காத்திருக்கும் ஒரு குற்றவாளியாக இருந்தபோதிலும், அவர் நற்செய்தியை பிரசங்கிக்கும் போது தைரியமாகவும் தயக்கமின்றியும் இருந்தார். அப்போஸ்தலர்கள் புத்தகத்தின் தொடக்கத்தில் பரிசுத்த ஆவி வரும்போது இயேசுவின் விசுவாசிகளுக்கு என்ன நடக்கும் என்பதை இது நமக்கு சொல்கிறது. அதைப்போலவே பவுலும் பரிசுத்த ஆவியின்படி வாழ்ந்த ஒரு நபராக தெரிகிறது. பவுலை போலவே நாமும் செய்ய முடியும் என்று பவுலின் உதாரணம் நமக்கு சொல்கிறது. பவுலுடன் இருந்த பரிசுத்த ஆவி நம்முடன் இருப்பதால் நம் சொந்த வாழ்க்கையில் பலரை வரவேற்று ஏற்றுக்கொள்வோம். கடவுளுடைய ராஜ்யம் மற்றும் இயேசுவின் வார்த்தையை பரப்பவும் முடியாதா?